என்ன வேலை பார்த்து வச்சிருக்க சுவாதிமா நீ? அப்பாக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துக்கடா, நல்ல பேர் எடுத்து கொடுத்துருக்க. இதான் புள்ளைய வளர்க்குற லட்சணமா? எப்படி வளர்ந்து கிடக்கு? இல்ல கண்டிக்க மாட்டியா, கேட்க மாட்டியா? அது இஷ்டத்துக்கு ஆடுது, அது லவ் பண்ணிட்டு இருக்கு, அவன் தான் வேணுங்குது, வேற எவன் வேணாங்குது. என்ன தாண்டி இங்க நடக்குது? நான் வீட்டுல இல்லாதப்ப என்னென்ன வேலை நடந்துட்டு இருக்கு பாரு. வீட்டுக்கு வந்ததுனால தெரிஞ்சிச்சு, இல்லைன்னா அவ்வளவுதான், இதுவும் தெரிஞ்சிருக்காது எனக்கு.
இல்லைங்க.
நீ எதுவும் பேசாதடி, பேசாத, நீ வாய மூடு. எல்லாம் ஒன்னால வந்துதான். உன்னே அப்பயே அதட்டிட்டே இருந்தேன். எங்க அப்பா அது ஒன்னே தான் சொன்னார், நல்ல மருமகடா, அதட்டாத அதட்டாத திட்டாதடா அப்படின்னு. அது கொடுத்த மரியாதை இதானடி உனக்கு உன் பிள்ளையும். கோவப்படாத கதிரு, பொறுமையா பேசு. பக்கத்துல 4 வீடு இருக்கு, அங்கெல்லாம் சத்தம் போச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம மான மரியாதை போயிடும். மான மரியாதை காத்துல எல்லாம் போயிருச்சு, திருப்பி போறதுல என்னப்பா இருக்கு சொல்லுங்க, என்ன இருக்கு?
கோவப்படாதீங்கப்பா, நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கப்பா.
நீ பண்ணது போதும், செஞ்சது போதும், இனிமே சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.
இல்லப்பா, அவன் ரொம்ப நல்ல பையன்ப்பா.
வந்தேன்னு வச்சுக்கோ, கணத்துல ஒரு பலாட்ட அரைஞ்சு விட்டேன்னு வச்சுக்கோ, கண்ணு அப்படியே திரும்பிக்கும். என்ன நல்ல பையன் உன் பையன்? அவன் என்ன படிக்கிறான்? காலேஜ் படிக்கிறான் உன்னோட சேர்ந்து. நீ பாட்டு கல்யாணம் பண்ணி போனீங்கன்னா என்ன ஆகுறது? யாரும் உன்னை பாத்துக்கிறது? அவங்க வீட்டுல அவங்க அப்பாவும் இல்லைங்கிற, யாரும் உன்னை பாத்துக்குவா? சோத்துக்கு என்ன செய்வா? சிங்கிரிப்பியா?
அப்பா, இந்த இப்போதைக்கு கல்யாணமே வேணாங்கிறேப்பா. 2 வருஷம் ஆகட்டும், வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா.
இங்க பாரு, நீ சொல்றதுலாம் எடுபடாது. இவ்வளவு தூரம் விட்டு வச்சிருக்கோம்ல, அதுக்கு எங்களுக்கு கொடுத்த நீ மரியாதை இதுதான் போதுமா? போதும். எங்களுக்கு கொடுத்த மரியாதையும் போதும், நான் உங்களுக்கு கொடுத்த பாசமும் எல்லாமே போயிடுச்சு காத்தோட.
ஏய், அப்படி பேசாதடா, நீ பெத்த புள்ளடா அது, அதுக்கிட்ட அவ்வளோ கோவப்படாத சரியா? அது மனசு பிஞ்சு மனசு, அது மனசுல அப்படியே பாலமா பதிஞ்சிரு நீ சொல்ற வார்த்தையில் தான்.
பேசுற வார்த்தை அவ மனசை கொல்லும் தெரியுதுலமா, அப்புறம் ஏமா அந்த விஷயத்தை அவ பண்ணிருக்கா சொல்லு பாப்போம். அப்பா கோவக்காரரு, அப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னு மனசுல தெரியுமா தெரியாதா அவளுக்கு?
ஏன்பா இதெல்லாம் தெரியாமையாப்பா நான் ஒத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி நான் வேணாம் தான் சொன்னேன் அவன்கிட்ட. அவன் தான் நீ எனக்கு வேணும் அப்படின்னு, நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னான்ப்பா.
அவன் வேணும்னா இவ வேண்டாங்கிறான். என்னென்ன போய் பேசுற நீ?
ஆரம்பத்தில் நானே பயந்துட்டு தான் இருந்தேன், வேண்டாம் நம்ம வீட்டுக்கு ஒத்தாகாதுன்னு பயந்துட்டு தான் வேணாம்னு சொன்னேன். ஆனால் அவன் தான் மேற்கொண்டு கேட்கவே இல்லை. நான் என்ன லவ் பண்ணுவேன் கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னான்ப்பா.
சரி, லவ் பண்ணி தொலைச்ச, என்னமோ பண்ண, வீட்டுல சொல்லிருக்கணுமா இல்லையா? அத
அப்பா அது எப்படிப்பா வீட்டில் சொல்கிறது? அதுக்கு தான் தைரியம் இல்லையே எனக்கு.
தைரியம் இல்ல, எதுக்கு நீ லவ் பண்ற சொல்லு?
இல்லைப்பா.
சுவாதி, இனிமே நொல்லப்பா இல்லப்பாலாம் பேச வராத சரியா? நான் சொல்ற மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். வேற யாரா கல்யாணம் பண்ணிட்டா இந்த அப்பா முகத்தை நீ பார்க்க முடியாது, அப்பா கூட பேச முடியாதாமா.
என்னடா பிள்ளைகிட்ட பார்த்து பேசு, நீ பாட்டுக்கு வார்த்தையை விட்டுறாதடா. உன் பிள்ளடா, உன் பிள்ளைகிட்ட ஏன்டா இப்படி கோபமா பேசுற?
யாரு? என் பிள்ளையா?
எங்க கொஞ்சம் பார்த்து பேசுங்க, எங்க பொறுமையா பேசுங்க, கோவப்படாதீங்க.
என் புள்ளதாம்மா, என் புள்ளதான். மாரோட தோரோட பாராட்டி சீராட்டி வளர்த்தேனாமா, ஏமா பண்றாவ? தம்பி, நான் சொல்றத முத கேளு. அப்ப அந்த பையன் யாருன்னு விசாரிச்சுட்டு நல்ல பையனை தான் கொடுத்துருப்பா. என்ன பண்றது, அவ தான் வேணுங்கிறா. ஏன்னா வேற அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், வேற ஒரு பையனை தான் செத்து போயிருவேங்கிறா. என்னடா பண்ணுவ? உன் பொண்ணு சொல்றதே கேளுடா, அவ ஆசையை நிறைவேற்றி வை. செத்து போறியா? செத்து போ. போமா, வராத, என்கிட்ட இருக்காத, என்கிட்ட பேசாதம்மா.
கதிரு, வார்த்தையை பார்த்து பேசு, அளந்து பேசு. நீ பாட்டுக்கு வார்த்தையை எச்சரித்து விட்டினா அவ்வளோதான், கீழே போட்டா அதை அள்ள முடியாதுடா. வேணாம், உன் பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்கடா, பார்த்து பேசு.
அம்மா, ஏன் என்னாச்சு? எல்லாம் ஒரு மாதிரி ஷாக்கா பார்க்குறீங்க? ஏன் அக்கா அழுவுறா? ஏன்ப்பா கோவப்படுறீங்க அக்கா மேல?
ஆமா வா, நீ எங்க போயிட்டு வர? எந்த ராஜா போய் பார்த்துட்டு வர நீயும்?
அப்பா, என்னப்பா இப்படிலாம் பேசுறீங்க என்னைய?
ஆமா, இப்பதான் உங்க அக்காவை பத்தி எல்லாமே தெரியுது. சரி, தங்கச்சி நீயும் அதே மாதிரி தான் இருப்பியோன்னு நான் நினைச்சேன்.
அப்பா, அந்த மாதிரி நான் யாரும் காதலிக்க உள்ள, நான் உங்க பொண்ணுப்பா, அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஜோதி, கொஞ்சம் பொறுமையா இருடா. அப்பா கிட்ட பேசாத. அப்பா கூட பேசினாலும் எதுவுமே நீ பேசாத, அமைதியா இருடா.
நீ என்னடி பேசிட்டு இருக்க உங்க பொண்ணு கூட? ஜோதி, நீ யாரை லவ் பண்ற அப்படின்னு அப்பாட்ட முன்கூட்டியே சொல்லிடு. அப்ப நானும் யாரையும் ஜாதகம் கூட்டிட்டு அந்த மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளை சுத்திட்டு இருக்க மாட்டேல, முன்னாடியே சொல்லிருமா.
அப்பா, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேல, அது மாதிரி யாருமே இல்லைப்பா. நீங்களா ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
ஏய் சுதா, இங்க வா.
என்னங்க?
இங்க வாடி முத.
ஏய் மருமோட்ட பார்த்து பேசுடா, ஏன்டா இவ்வளோ கோபப்படுற?
அம்மா, அவகிட்ட அப்படி பேசினாதான் சரி வரும். இங்க வாடி முத. நீங்க என்னடி புள்ளைய வளர்த்துருக்க நீ? காலைல கூட நம்ம பார்க்ல போனீங்கிற, அவன்கிட்ட போய் மீட் பண்ணீங்கிற, பேசிட்டு வந்தீங்கிற, இவ்வளவு விஷயம் செஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஒண்ணு கூட சொல்லாம அமுக்குழி மாதிரி இருந்திருக்க. பண்றதெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு உன் பொண்ணை குறை சொல்லிட்டு இருக்கியா நீயும்? ஏய், நீ பண்றதாண்டி இந்த வேலை எல்லாமே.
விஷயம் எனக்கு முன்கூட்டியே தெரியுங்க. நான் யார்கிட்ட சொல்றது என்ன தெரியாம நான் அமைதியா இருந்தேன். ஏங்க இப்போ என்னை அடிக்கிறீங்க?
பொண்ணு அடிக்காம கொஞ்சம் வாங்கிலா சொல்லிட்டு பாப்போம். இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? இவ்வளவு நாளா இருக்கு, இவ்வளவு நாளா லவ் பண்ணிட்டு இருக்காங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடி?
அத்தை மாமான்னு யாருக்குமே தெரியாதுங்க, இப்பதான் தெரியுங்க.
அப்ப காதலுக்கு தூது விட்டது நீ, காதலுக்கு ஊனா சொல்லி போட்டது நீ, காதலிக்க சொன்னது நீ, எல்லாம் நீ சொல்லி போட்டு இப்ப எல்லாத்தையும் உன் பொண்ணு தலைமையில போட்டுற. உன் பொண்ணு என்ன பண்றா? அவ அவதான் வேணும் அவதான் வேணும்ட்டு கண்ணீர் வடிக்கிறா. ஆத்தாலும் மகளும் சேர்ந்துக்கிட்டு இப்ப என்கிட்ட வந்து என் தலையை உருட்டுறீங்க, கரெக்டு தானே?
அப்படிலாம் இல்லைங்க.
அப்படிதாண்டி, அப்படிதான். கதிரு, அமைதியா இரு, அமைதியா பேசு. நடந்தது நடந்து போச்சு, இனிமேட்டு சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, சரியா? உன் பொண்ணை கேளு, மேற்கொண்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்டுட்டு அடுத்த முடிவெடு. கோவப்படுறதுலையும் எந்த ஒரு அர்த்தமும் இல்லடா. பொறுமையாரு, என்ன அடுத்து பண்ணலான்ட்டு யோசி நிதானமா. நான் என்னப்பா பண்ணுவேன், என்னத்தப்பா யோசிப்பேன்?
எங்க எந்திரிங்க, எங்க எங்க இப்படி அழுவாதீங்க, எந்திரிங்க.
ஏய், நீ நவுரி முத, என்கிட்ட பேசாத. சுவாதி, இனிமேட்டு என்கிட்ட பேசவே வேணாம். நீ பண்ணதுக்கு எல்லாம் சேர்த்து வச்சு பண்ணிட்ட.
ஏன்பா இப்படி பேசுறீங்க? இப்படி பேசாதீங்கப்பா.
ஊருக்குள்ள எல்லாத்துக்கும் விஷயம் தெரிஞ்சா எப்படி நான் தலை காட்டுவேன்? மார்க்கெட்ல நல்ல மதிப்பா இருக்கேன். சொல்லு, யார் என்னை மதிப்பா? அவமானம் எனக்கு தேவையா சுவாதி? சொல்லு, தேவையா? உன் பொண்ணு என்னயா இதுக்கு லவ் பண்ணிட்டாலேதாமே, ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணா, உன் வீட்டுக்கு என்னையா பண்ணிட்டு இருந்த, தூங்கிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன சொல்றது?
அப்படி சொல்லாதீங்கப்பா. கால சூழ்நிலை என்னை அப்படி மாத்திருச்சுப்பா. நான் என்னப்பா செய்வேன்?
கால சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் நீ அந்த சூழ்நிலையை மாத்திக்கோ, வேண்டாம்.
அது எந்திரா, அழாதடா பொம்பளை போல மாதிரி எந்திரிச்சு நின்றா.
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படிமா அழாம இருக்க முடியும்? எனக்கு மனசுல ஒண்ணு இல்லையா? சொல்லு பாப்போம். அப்படி என்ன பண்ணிட்டேன் சொல்லு? நான் கொஞ்சம் கரரா இருந்தேன், கோவக்காரனா இருந்தேன். மற்றபடி பிள்ளைங்களுக்கு செய்யறதா எல்லாமே நான் செஞ்சு கொடுத்தேனா இல்லையா? பிள்ளைங்க கேட்கறது, அவங்க படிக்கிறது எல்லாமே நான் செஞ்சு கொடுத்தேனா இல்லையா? எல்லாம் பார்த்து கொடுத்தேனா இல்லையா? என் பிள்ளைங்க எப்படி என்னை கை விட்டுருச்சே, நான் என்ன செய்வேன்? மனசை விட்டுறாதடா, யாரும் உன்னை கைவில்ல. ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? முத அழுகை நிப்பாட்டு. நீங்க முதல் அழுகை நிப்பாட்டுங்க, அதுக்கப்புறம் நான் நிப்பாட்டுறேன்.
என்னடா கதிரு?
அப்பா, அக்கா மேல கோவத்தை காமிக்காதீங்கப்பா. அக்காவும் பாவம் தானேப்பா. சொல்லுங்க, நம்ம அக்கா தானே.
சோதி, நீ தான் நம்மக்கா நம்மக்காங்கிற, ஆனா உங்க அக்கா வேற மாதிரி ஆயிட்டா.
என்னப்பா தப்பு பண்ணேன் தப்பு பண்ணேங்கிறீங்க? என்ன பண்ணேன்? கொலை குத்த பண்ணேனா? இல்லக்கா இல்லை யாரையாவது மிரட்டி சொத்தை புடுங்கினேனா? சொல்லுங்க, என்ன பண்ணேன்? எனக்குன்னு வந்து காதல் பண்ணேன், வேற என்னப்பா பண்ணேன்? அதுதான், அதுக்காக ஏன் பையன் நீ இப்படி பண்றீங்க?
அதுதான் எனக்கு பிடிக்கல. அந்த காதல் வேண்டாம், அதை விட்டுடு.
அதை விட மாட்டேன்ப்பா.
விடலைன்னா நான் உன்னை விட்டுற மாதிரி ஆயிரும். இந்த வீட்டை விட்டு கிளம்புற மாதிரி ஆயிரும் நீயும்.
நான் ஏன் அந்த வீட்டை விட்டு கிளம்பணும்? எங்க அப்பா இருக்காங்க, எங்க தாத்தா இருக்காங்க, எங்க அம்மா இருக்கு, எங்க தங்கச்சி இருக்கு, எங்க அப்பா நீங்க இருக்கீங்க. நான் ஏன்ப்பா அந்த வீட்டை விட்டு போகணும்? நான் போக மாட்டேன்ப்பா. இதுவும் என் வீடு தான்.
அப்பா சொல்றதை கேட்கலைன்னா இந்த வீட்லயே நீ இருக்கக்கூடாது.
என்னங்க பேசுறீங்க? பொண்ணுகிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏங்க அவளை வீட்டை விட்டுலாம் போக சொல்றீங்க? அப்படி பேசாதீங்க, இப்படி சொல்லவும் கூடாது நம்ம.
எப்படி சொல்லக்கூடாது? என்னது பண்றதா எல்லாம் பண்ணி போட்டு என்னைய சொல்ற நீ? பார்க்குல போய் எல்லாத்தையும் அந்த பையன்கிட்ட பேசிட்டு உத்தரவு பண்ணிருக்க, சுவாதிக்கு உனக்கு தான் அப்படின்னு உத்தரவு பண்ணிருக்க. என்ன சாமியா நீ? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணுமா இல்லையா? நானும் அந்த பிள்ளைக்கு அப்பன் தானே. அப்ப என்கிட்ட கேட்காம நீயே முடிவு பண்ணினா எதுக்கு நீ இப்ப என்னைய விட்டு இப்ப பேசக்கூடாதுங்கிற நீ? டேய் கதிரு, பொறுமையா பேசுடா. ஏன்டா இப்படி பேசி வெளியே உங்களுக்குலாம் உள்ளார வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு வீல கதை தட்டி பிரச்சனை போல இருக்குன்னு அவங்களே என்ன அமைச்சிருவாங்க போல இருக்கு. ஏன்டா இப்படி பண்ற? கொஞ்சம் பொறுமையா தான் பேசுவேன். என்னால பொறுமையா இருக்க முடியாதுப்பா, என்னால பொறுமையா இருக்க முடியாது. நான் அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன்ப்பா, என்னால மனசுல தாங்கவும் முடியல. நான் என்னப்பா பண்ணேன்? என் பொண்ணுக்கு வேண்டதெல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சு கொடுத்து என் பொண்ணு என்னை இப்படி கைவிட்டுருச்சேப்பா. நான் சொல்றதை கேட்காம அவன் தான் வேணும் அவன் தான் வேணும்னு அது பாட்டுக்கு அது இதுல இருக்கேப்பா. நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு மனசு ஆறவே மாட்டேங்குதுப்பா. என்னடா பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது. பாப்பாவும் பிடிச்சதுன்னு சொல்லிட்டா, அதுக்காக மேற்கொண்டு என்ன விவரமோ அதை பாருடா நீ. யார் என்ன சொன்னாலும் என்னோட குறிக்கோள் வந்து நான் வெளியே வரவே மாட்டேன். சுவாதி, நான் பார்க்குற பையனோட தான் உனக்கு கல்யாணம், சரியா? அதை மேற்கொண்டு அந்த வருண் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் அவ்வளோதான், அப்பாவோட சமாதியை தான் நீ பார்க்கணும்.
உங்ககிட்ட தயவு செஞ்சு கேட்குறேன், இந்த வார்த்தையை மட்டும் உங்க வாயில சொல்லாதீங்க. வேண்டாம், இனிமேட்டு நீங்க சொல்லவே கூடாது.
சொல்லவே கூடாதுல? அப்போ உன் பொண்ணை என் பேச்சு கேட்க சொல்லு, அப்பதான் நான் பேசாம இருப்பேன். இல்லைன்னா மேற்கொண்டு அந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்.
சுவாதி, அப்பா சொல்றதை கேளுமா. என்ன சொல்ற? என்னம்மா செய்வேன்? ஏம்மா இப்படி பண்றீங்க? ஏம்மா அப்படி பண்றீங்க? அக்காவை இழுத்து பிடிக்கிறீங்க ரொம்ப. அக்காவை அது இஷ்டப்படியே விடுங்க, அதுவும் சந்தோஷமா வாழும், சரிங்களா? நீங்க இஷ்டப்படியே உங்க இஷ்டப்படியே இருக்குன்னு நினைக்காதீங்க எல்லாருமே.
அப்ப நீயும் என் பேச்சை கேட்க மாட்ட, உங்க அக்கா மாதிரி தான் சுத்திட்டு இருப்ப, அதை தானே சொல்ல வர?
அப்பா, இன்னமும் அந்த காலம் மாதிரியே எல்லாரும் உங்க பேச்சே கேட்கணும்னு நினைக்காதீங்க இப்போ வரைக்கும், சரிங்களா? கொஞ்சம் மாத்திக்க முயற்சி பண்ணுங்க நீங்களும் ஒண்ணு உங்களை. ஏய் புரிஞ்சுக்கோடா, பேட்டி தான் அந்த சூழ்நிலேருந்து வெளியே வரமாட்டேங்கிறா, அவன் தான் வேணுங்கிறா. நீ ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற? விட்டுடு, அவ இஷ்டப்படி விட்டுடு. கஷ்டமோ நஷ்டமோ அவ எப்படியோ வாழ்ந்துட்டு போறா, நமக்கு என்ன வந்தது? நீ ஏன்டா உடம்ப கெடுத்துக்கிற இப்படி கோவப்பட்டு?
வாதி ஏன் பொண்ணா இருந்தா இந்த வீட்டுல இருக்கதா இருந்தா என் பேச்சை கேட்கணும். ஏன் இப்படி இருந்தா அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடணுமா? அதான். என்னடா சொல்லிட்டு இருக்க? எப்படி ஒரு பொம்பளை பிள்ளை வெளியே அனுப்ப முடியும் தனியா? சொல்லு, காலம் கெட்டு கிடக்கு. நீ பெத்த புள்ள தானே அது, எப்படி அவ தனியா வெளியே போவா? நீ வார்த்தையை பேசுற.
ஆமா, எப்படி அவ வெளியே போவா? இதே சொல்லிட்டு இருக்க வார்த்தைய.
நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, அவன் வார்த்தை மனசு புண்படாதா? அப்பா உங்களோட இதுல குறிக்கோளா இருக்கணும், கரெக்டா இருக்குன்னு நினைக்காதீங்கப்பா. அப்புறம் அவ்வளவுதான், நானும் அக்கா மாதிரி ஆயிருவேன், பாத்துக்கோங்க.
ஓ அப்படியா, நீங்களும் உங்க அக்கா மாதிரி ஆயிருவீங்களா? அப்புறம் நீங்களும் கிளம்புங்க வீட்டை விட்டு. ரெண்டு பேருமே எனக்கு அவமானத்தை சேர்த்து கொடுத்துருங்க. அப்புறம் என்ன, நானும் மார்க்கெட் போக முடியாது, எங்கேயும் போக முடியாது, தலை காட்ட முடியாது, ஓரமா போய் நானும் உட்காந்துட வேண்டியதான்.
அப்புறம் ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
நீங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்கணும், அதுக்காக நான் இப்படி சொல்றேன். என்னோட கௌரவமும் எனக்கு முக்கியம்.
உங்களோட கௌரவம் முக்கியம். எல்லாரோட ஃபீலிங்ஸையும் நீங்க ஹர்ட் பண்ணாதீங்கப்பா, அது ரொம்ப தப்பு.
தப்புனா உங்க அக்கா இந்த வீட்டை விட்டு போயிட்டான்னா திருப்பி இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, சரியா? அவ கல்யாணம் பண்ணி போட்டும், எங்க வேணா போட்டோம், திருப்பி இந்த வீட்டுக்கு கஷ்டமோ நஷ்டமோ அவள் அங்கதான் இருக்கணும். அவ இந்த வீட்டுக்கு பக்கமே எட்டி பார்க்க கூடாது, அது சரியா?
வீட்டை விட்டு நான் போகவே மாட்டேன்ப்பா. ஆனா வருண் தான் என் புருஷன், வேற யாருமே கிடையாது. என்னடி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் அவங்க அப்பாவுக்கு ஈக்குவலா கோவப்பட்டு பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது பொறுமையா பேச தெரியாதா உங்களுக்கு? தன்மையா பேச மாட்டீங்களா? அப்பா மட்டும் பொறுமையா பேசுறாரம்மா எங்ககிட்ட, எவ்வளவு கோவப்படுறாரு, அக்கா எவ்வளவு திட்டுறாரு, அது எனக்கு மனசு கஷ்டமா இருக்காதா? அது உங்க அக்கா தானே திட்டுறாரு, உனக்கே கோவம் வருது. நீ தானேமா சொன்ன அக்காவை திட்டினாலும் விட்டு கொடுக்க கூடாது, ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கணும் அப்படின்னு. இப்போ ஏன் மாத்தி பேசுற? மாத்திலாம் பேசல, கரெக்டாக தான் பேசுறேன். ஆனா அப்பாக்குன்னு கொடுக்குற மரியாதை கரெக்டாக கொடுக்கணும். உனக்கு உங்க அக்காவை திட்டினா எப்படி கோவம் வருது, அதே மாதிரி தானே என் வீட்டுக்காரர் யார் திட்டினா எனக்கு கோவம் வராதா? நாங்க யாருமா, அவர் பிள்ளைங்க தானே, அதை கூட நினைக்க மாட்டேங்கிறாரு. பிள்ளைங்க ஆசா பாசம் கூட ஒத்து வர மாட்டேங்கிறாரு. அவர் இதுலயே கௌரவத்திலே குறிக்கோளா நிக்கிறாரு. அது கீழே கொஞ்சமாவது இறங்கி வராரா சொல்லு பாப்போம். கொஞ்சம் வாய் அடக்கு ஜோதி, நீ தான் ரொம்ப பேசிட்டு இருக்க, அக்காவது அமைதியா இருக்கா. வாய் அடங்க மாட்டேமா, அப்பா மட்டும் இவ்வளோ கத்திட்டு இருக்காரு, அவர் புள்ள நான் எப்படிமா வாய் அடக்க முடியும்? நானும் அப்பா மாதிரி தானே இருப்பேன், அப்பாவோட கேரக்டர் எனக்கு இருக்குல்ல. ஏன் ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா இவ்வளவு தூரம் அமைதியா இருக்கானா அவனுக்கு எவ்வளவு மனசு வருத்தமா இருக்கும் சொல்லு பாப்போம். ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது புரிய வைக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
மார்க்கெட்ல கூட ஒரு ஆள் சொன்னாரு, உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கியா, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஒன்னு லவ் பண்ணாமையா போயிட போது பாரு அப்படின்னாரு. நான் சொன்னேன், என் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க லவ் பண்ணாது, நான் சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் சொல்றதா கேட்குங்க அப்படின்னு. ஆனா வந்து பார்த்தா இங்க வந்து எனக்கு ரெண்டும் என்னைய திட்டிட்டு இருக்குங்க. நான் சொல்றத காதுல வாங்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க சொல்றத காதுல வாங்கணும்னு இல்லப்பா, நீங்க கரெக்டா பேசுனீங்கன்னா நானும் ஊன் கேட்போம். நீங்க தப்பா பேசுனீங்கன்னா உங்க இதுல தான் கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்கன்னா நாங்க கேட்க மாட்டோம்ப்பா. நாங்க
யாருமே கேட்க வேணாமா, என்னோட விருப்பத்தை நீங்க கேட்க வேணாம், என்னோட இதையுமே நீங்க கேட்க வேணாம், உங்க இஷ்டப்படியே இருங்க, எப்படியோ இருங்க, எனக்கு என்ன வந்தது?
பார்த்தீங்களாப்பா, நாங்கள் எங்க இஷ்டப்படியே இருக்கோம்ப்பா. இனிமேட்டு நீங்க எங்க விஷயத்தை தலையிடாதீங்க.
கேட்டீங்களா, உங்க அப்பா மார்க்கெட்ல எவ்வளவு வீரமா நடப்பான் தெரியுமா, எவ்வளவு கம்பீரமா நடப்பான். அவனை இப்படி தலைகுனிய வச்சிடாதீங்க ரெண்டு பேருமே, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
தாத்தா எப்ப பார்த்தாலும் பொறுமையா பேசு, பொறுமையா பேசு, பொறுமையா பேசு, இதை தவிர வேற எதுவுமே பேச மாட்டியா நீ?
நாங்களாம் வளர்ந்து அடிபட்டவங்கம்மா, நாங்கள் அப்படிதான் இருப்போம், பொறுமையா இருக்கும் தான் நினைப்போம். அடாபடி தரக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லுவோம்.
அப்படி சொல்றீங்க, ஆனா உங்க பெத்த பிள்ளை பாருங்க எவ்வளவு கோவப்படுதுன்னு.
அந்த தாத்தா மாதிரி கோவம் எங்க அப்பாக்கெல்லாம் அவ்வளோ கோவம் வரும். அதனாலதான் அவனும் எங்க அப்பா மாதிரியே இருக்கான்.
நாங்களும் எங்க அப்பா மாதிரி தானே இருப்போம். அப்பா எப்படி இருக்காரு இப்ப, எவ்வளவு கோவப்படுறாரு, எவ்வளவு இது பண்றாரு, அதே மாதிரி தான் நாங்களும் இருப்போம். ஏய் உங்க அப்பா அமைதியா இருக்கானா பெரிய பூகம்பம் வீச போகுதுடி, கொஞ்சம் பார்த்து பேசுங்கடி.
எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா?
எல்லாரும் முடிச்சிட்டிங்களா பேசி? நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இந்த வீட்டில் நான் இருக்க போறதில்ல. இந்த வீட்டை விட்டு நான் போக போறேன். நான் சொல்றதை யாரும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க, அது நடக்கவும் மாட்டாங்க. நான் மட்டும் உங்களுக்காக வாழணும் இருக்கணும். நான் முற்றிலும் திறந்த சன்னியாசியாக போறேன். இனிமேட்டு எனக்கு இந்த வீடும் வேணாம், யாரும் வேணாம். இந்த வீட்டை விட்டு நான் கிளம்புறேன்.
என்னப்பா இவ்வளோ நேரமா நல்லா டெரராக பேசிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் உங்களுக்கு ஒத்து வராதுப்பா, போங்கப்பா. போய் கடையில் வேலை இருக்கு நிறையா, போய் பாருங்க போங்க. ஏண்டா இந்த வீடியோல எத்தனை ஷாக் தானே குடிப்பீங்க? ஒரு ஷாக்கே தாங்க முடியல. நீ என்ன சன்னியாசியா போனோம்? உன் வயசு சன்னியாசி ஆகிற வயசா? டேய் சும்மா போடா, காமெடி பண்ணிட்டு இருக்காதடா. என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க, என்னை பயமுறுத்துறீங்க. வேணாங்க, நீ அப்படிலாம் போகக்கூடாது, நான் உங்களை அனுப்பவும் மாட்டேன். சன்னியாசியா போனா முற்றிலும் கோவத்தை திறக்கணும்ப்பா, அது உங்களுக்கு ஒத்தே வராது.
சரி, இப்படி சொன்னாவது என் பொண்ணுங்க என் வலிக்கு வரும்னு பார்த்தா அதுவும் நடக்காது போல இருக்கே.
அதெல்லாம் நடக்கவே நடக்காதுப்பா. நீங்க சொன்ன வழியில நீங்களும் போக மாட்டீங்க, நாங்களும் இருக்க மாட்டோம்.